வாழ்வின் தத்துவங்களில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது முக்கியமாக எட்டு யோக முறைகளை. அதில் இமயம், நியமம் ஆகிய இரண்டு யோக முறைகள் நம் வாழ்வை எப்படி அறநிலைப்படி வாழ்வது என்பதை விளக்குகிறது. மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது நிலைகளான ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம் ஆகியவை உடலை பயிற்றுவித்தல், உயிர் விசையை பயிற்றுவித்தல், புலன்களை பயிற்றுவித்தல் ஆகிய வேலைகளை எப்படி செய்வது என்பதை உணர்த்துகிறது. அதில் யோகத்தின் கடைசி மூன்று அங்கங்களான தாரணை, தியானம், சமாதி என்பன மனதை ஒருமுகப்படுத்தும் முறைகளில் படிகளை குறிக்கிறது. இவை முக்கிய அங்கங்கள் வகிக்கின்றன. அலைகின்ற மனம் அசையாது ஒரு நிலை நிற்றலுக்கு அதனை ஒரு பொருளோடு பிணைத்து விட வேண்டும். அந்த பொருளை நோக்கி மற்றவை கலைந்து விடாதபடி ஒரே சீராக ஒரே சீராக ஒழுங்கான எண்ணத்தை செலுத்துதலே தியானம் என்பது. மனதை ஒரே தொகுப்பு நிலையில் கொணர்தலே சமாதியாகும்.